100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2024 புரட்டாசி மாதத்தில், புரட்டாசி மாதம் முடிவதற்குள்ளார உங்களுடைய கிரக நிலைகள், கிரக மாற்றம், சனி பகவான், குரு பகவானின் நிலை, இதையெல்லாம் பொறுத்து உங்களின் வாழ்க்கை எப்படி அமையும், குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் தொல்லைகளெல்லாம் முற்றிலுமாக ஒழியுமா இந்த காலகட்டத்தில் அப்படின்ட்டு ஒட்டுமொத்த ரகசியத்தையும் தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த தமிழ் மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். மிக பெரும் அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இந்த புரட்டாசி மாதத்தில் குடும்ப பிரச்சனைகள், இதற்கு முன்னாடி இருந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரப்போகின்றது. குறையாக நின்ற பணிகள் எல்லாம் இனி சிக்கலின்றி நடைபெறப் போகின்றது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். உங்கள் கைவிட்டு பொருட்கள் போன பொருட்கள் எல்லாம் உங்களிடம் வந்து சேரப்போகின்றது. மகான்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அமையப் போகின்றது. மேல் அதிகாரிகள் உங்களை நம்பி புதிய பொறுப்புகளை ஒப்படைக்க போறாங்க. உடல் சோர்வும் மன குழப்பமும் மறைய போகின்றது. புதிய புதிய ஆற்றல், திறமை பிறக்கப் போகின்றது. நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. வங்கிகளில் இருந்து கேட்ட கடன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் அற்புத காலகட்டம் இது. சக ஊழியர்கள் பகையை மறந்து நட்பு பாராட்ட போகிறாங்க. பல விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக முடிய போகின்றது. அரசியல் ரீதியாக இருந்தீங்கன்னா பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கான சிறப்பான சந்தர்ப்பங்கள் தாமாகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் அமையும் என்றே சொல்ல வேண்டும். இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயம் ஒரு சிறந்த தீர்வு கிடைக்கும். உங்களுடைய காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். யோசனையின்றி, முன் யோசனையின்றி பேசி வம்பில் மாட்டிக்கொள்ளாதீங்க அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீங்க, அது பெரிய பிரச்சனையாக போயிடும். உங்களினுடைய உயரிய எண்ணங்களும் செயல்களும் உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை பெற்றுத்தரும். அப்படி பெற்றுத்தரக்கூடிய அற்புத மாதமாக இந்த புரட்டாசி மாதம் ஒரு அடித்தளமாக அமையும் அப்படின்ட்டும் சொல்லணும்.
ஆரோக்கியத்தில், உடல் ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்பு இருக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இந்த காலகட்டத்தில் உயரப்போகின்றது. வழக்கு விவகாரங்களில் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால வெற்றியில் மிக பெரும் மகிழ்ச்சியில் திளைக்க போகிறீங்க. உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா திட்டமிட்ட வேலைகளை தள்ளி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட உருவாகலாம். தொழிலில் மிக பெரும் லாபம் அதிகரிக்கப் போகின்றது. வியாபாரத்தை சீரமைப்பதற்கு நீங்கள் சுயமாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் நிச்சயம் வெற்றியில முடியும். வியாபாரம் சரியாக போலையே அப்படின்னுட்டு மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டிங்கன்னா நிச்சயம் அது தோல்வியில தான் முடியும். மற்றவர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் அடியோடு மறைய போகின்றது. நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்ய துணிந்தாலும் உடனுக்குடன் இந்த மாதத்திலேயே செய்யுங்க. உங்களுக்கு நல்லபடியான பலன்கள் கிடைக்கும். மன திருப்தியோட காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறக்கூடிய அற்புத காலகட்டம்தான் இந்த மாதம். நீங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் முன்னோர் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு சுப பலன்கள் நிறைய கிடைக்கும் அப்படின்றதையும் சொல்லணும். தக்க சமயத்தில் உயர்ந்தவர்களின் நட்பை பெற்று கௌரவ குறைவு ஏற்படாமல் காக்கப்படுவீர்கள். உறுதியின்றி செய்த வேலைகளில் இப்போது ஒரு பிடிப்பு ஏற்பட்டு மல மளவென்று அனைத்து பணிகளும் நடந்தேறப் போகின்றது. வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்ப கைக்கு வந்து சேரப்போகின்றது. பதவி உயர்வு உங்களை தேடி தானாக வரும். வருமானம் பெருசாக பாதிப்பு இருக்காது. வருமானத்தில் சீரான ஒரு வருமானம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். விரும்பிய இட மாற்றங்களும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் போட்டிகளை நீங்கள் சந்தித்தாலும் பொறுமையோடு செயல்பட்டு அவற்றை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பார். உங்களுடைய சாதுரியத்தால், புத்தி சாதுரியத்தால், பேச்சு சாதுரியத்தால் அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் நீங்கள் நிச்சயம் விடுபட்டு வருவீர்கள் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். நண்பர்களிடம் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு பழகுவது நல்லது. ஏன்னா நண்பனில் யார் கெட்டவன் யார் நல்லவன் அப்படின்றது தெரியாது. நண்பன் நல்லவன் போலவே இருந்து கொண்டு தீயவை செய்யக்கூடியவனாகவும் துரோகம் செய்யக்கூடியவனாகவும் இருப்பான். உங்களுக்கு இதனால் பெரிய பிரச்சனை நிச்சயம் உண்டு. ஆகவே நண்பர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
வீண் அலைச்சல், மன சோர்வு எல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டாகலாம். மேலிடத்தின் செயல்கள் உங்களுக்கு நிம்மதியை குலைப்பதாக இருக்கும். சில நேரங்களில் இந்த புரட்டாசி மாதத்தில் ஓரிரு நாட்களில் இது இருக்க தான் செய்யும். குறிப்பாக நீங்கள் ஒரு அரசியல் ரீதியாக இருக்கீங்க, இல்லை உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா மேலிடத்தின் மூலமாக சில பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். இதனால் நீங்கள் கவலைப்படவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை. கேளிக்கைகளில் கவனத்தை சிதற விடாதீங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் காக்காய்க்கு தினமும் சாதம் வைத்து வணங்கி வாருங்கள். அருகில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கு சென்று வாருங்கள். கடன் பிரச்சனைகள் நிச்சயம் படிப்படியாக குறைந்துவிடும். பயணங்களால் நன்மை உண்டாகக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமையப் போகின்றது. விருச்சகம் ராசியில் பிறந்த உங்கள் அனைவருக்கும் மனக்குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாகப் போகின்றது. உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சினால் காரிய அனுகூலம் ஏற்படும். அதாவது எந்த ஒரு காரியத்திலையும் சுப பலன்கள் உண்டாகும், வெற்றி கிடைக்கும் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சினால். குடும்பத்தோட விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் நேரிடலாம். தொழில் வியாபாரம் நிச்சயம் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால வருவாய்க்கு பெருசாக குறைவு இருக்காது, பாதிப்பு இருக்காது. எந்த ஒரு வேலையையும் திறமையாக செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து அனைவருடைய பாராட்டையும் பெற்று ஊர், அதாவது உங்களுடைய ஊர்லேயும் சரி, நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, உங்களுடைய மிக பெரும் அளவிலான மதிப்பு கூட போகின்றது, உங்களுடைய மரியாதை கூட போகின்றது. குடும்பத்தில் இருந்து வந்த பதற்றமெல்லாம் இந்த புரட்டாசி மாதத்தில் முற்றிலும் விலகிவிடும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் உதவியும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகின்றது. திறமையாக எந்த ஒரு வேலையையும் செய்து முடித்து உங்களுக்கான லாபத்தை பெற போறீங்க. நீங்கள் மிக முக்கியமாக இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டியது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாத பௌர்ணமி அன்று பூஜை செய்து அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய காரியத்தில் இருந்த அனைத்து தடைகளும் நீங்கி வெற்றி கிடைக்கும். பதற்றம், கோபம் இதையெல்லாம் கட்டுப்படுத்த பாருங்க. வீண் அலைச்சல், மனக்குழப்பம் இதனால் ஏற்படலாம், பார்த்து இருந்துக்கோங்க. இழுபறியான காரியங்கள் எல்லாம் சாதகமாக முடியக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு இருக்கின்றது. முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது தடுமாற்றம் ஏற்படும், பார்த்து இருந்துக்கோங்க. குடும்பத்தில் இந்த புரட்டாசி மாதத்தில் எதிர்பாராத சுப செலவுகள் அதிகம் ஏற்படலாம். அது விரய செலவாக மாறாமல் பார்த்து கொள்ளுங்க. சுப செலவு விரய செலவாக மாறினால் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கும் நீங்கள் தள்ளப்படலாம். பார்த்து இருந்து கொள்வது அவசியம். புதிய வாய்ப்புகள் உங்களை எளிதில் தேடி வரும், பயன்படுத்தி கொள்ளுங்க.
புதிய ஒப்பந்தங்களில் ஏதாவது கையெழுத்திடும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு முழுமையாக படித்து பார்த்து கையெழுத்திடுவது நல்லது. ஏதேனும் ஆவணங்களை கையாளும் போதும் மிக மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். உங்களுடைய மன உறுதியும் விசுவாசமும் உங்களுக்கு பொறுப்பான பதவிகளை பெற்று தரப்போகின்றது. மாணவர்களாக இருந்தீங்கன்னா கவனத்தை சிதற விடாமல் பாடங்களை படித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக பெரும் அளவில் வெற்றி கிடைக்கப் போகின்றது இந்த காலகட்டத்தில். மிக மிக முக்கியமாக இந்த புரட்டாசி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமையில் துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் மறைந்துவிடும் என்றே சொல்லியே ஆக வேண்டும். அது என்ன கடவுள் காட்டும் 3 ஆபத்து என்று கேட்டால், ஆபத்து வருவதை கடவுள் முன்னாடியே காமிப்பார் சில அறிகுறிகளின் மூலமாக அப்படின்ட்டு சொல்கிறத பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வகையில் சூது, மது, மாது, ரேஸ், லாட்டரி இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுவதற்கு முன்னாடி அறிகுறி காட்டும். இதில் ஈடுபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அதோ கதிதான், அதில் பாதாளத்திற்கு நீங்கள் செல்வீர்கள் அப்படின்றதற்கு அறிகுறிகள் காமிக்கும். இந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருங்க. அடுத்து இரண்டாவதாக பங்கு சந்தையில் பெரிய அளவில் முதலீடு செய்வது, அதாவது அகலக்கால் வைப்பது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த அகலக்காலை பங்கு சந்தையில் வச்சிங்கன்னா உங்களால் மீண்டு எழவே முடியாது. பங்கு சந்தை அப்படின்றது ஒரு ரேஸ், ஒரு லாட்டரி அப்படின்ட்டு கூட சொல்லலாம். எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அடுத்து மூன்றாவது காட்டக்கூடிய அறிகுறினா, உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை, உங்களுடைய குடும்ப ரகசியங்களை மற்றவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு பெரிய பாதிப்பாயிட்டும். யாருக்கிட்டையாவது சொல்லி ஆறுதல் தேடலாம் அப்படின்ட்டு மட்டும் நினைக்காதீங்க. உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை நீங்களே தீர்க்க பாருங்கள். ரகசியங்களை வெளியில் சொல்லிடாதீங்க. இப்படித்தான் இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாகத்தான் உங்களுக்கு பிரச்சனை நடக்க வாய்ப்புகள் இருக்கின்றது என்றே சொல்ல வேண்டும். இந்த புரட்டாசி மாதத்தில் விருச்சகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விருச்சகம் ராசியில் பிறந்த அனைவரும் 2024 புரட்டாசி மாதத்தில் என்ன நடக்கும் அப்படின்றத தெரிந்து கொண்டு சிறப்பான செல்வ செழிப்பான ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.